வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 டிசம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி தனுசு ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்ரம் பெற்று சஞ்சரித்து வர்றாங்க. தவிர இந்த மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியின் அடிப்படையில் மறைவு ஸ்தானங்களில் வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதாவது மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் இடங்களில் குரு, செவ்வாய் மற்றும் புதனுடைய வக்ர சஞ்சாரம் என்பது செயல்பட்டு வருது. அதனால் இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதாவது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குதுன்னு சொல்லுவாங்க. அது நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே கைகூடுமா அப்படிங்கிறது தெரியாது. அதாவது பிளான் போடலாம், அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம், ரிசல்ட்டு கூட எதிர்பார்த்த மாதிரியே கூட அமைஞ்சிரும். ஆனால் அதனுடைய பின் விளைவுகள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியாது. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தொலைநோக்கு சிந்தனையோடு எல்லாத்தையுமே கொஞ்சம் உற்று நோக்கி செயல்பட்டு வர்றது நல்லது. அதாவது தற்காலத்தில் அந்த குறிப்பிடத்தக்க விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் அது சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் அதனுடைய நிலைமை என்ன மாதிரியான பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பொதுவாகவே ஜோதிடத்தில் அந்த மறைவு ஸ்தானங்களில் அதிகப்படியான வக்ர கிரகங்கள் சேர்ந்து செயல்படும் பொழுது நல்லவங்களும் கெட்டவங்களாவாங்க, கெட்டவங்களும் நல்லவங்களாவாங்க. நல்லதுன்னு நினச்சி தான் காரியத்தை செஞ்சுருப்போம், ஆனால் அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். கெட்டதுன்னு நினச்சி ஒதுக்கி ஒதுக்கி விட்டுருவோம். பிற்காலத்தில் பார்த்தா அது பெரிய அளவில் நமக்கு முன்னாடி வளர்ந்துன்னு நம்மளே பழிச்சு காட்டவும் செய்யும். அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலையில் எது சரி எது தவறு அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு மாத காலத்திற்கு எது நடந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து வர்றது நல்லது. நல்லதோ கெட்டதோ எல்லாமே கடவுள் விட்ட வழின்னு கொஞ்சம் அமைதியாக இருந்து வாங்க. அவசரப்பட்டு காரியங்கள் இறங்கின பிறகு அது என்ன மாதிரியான விளைவுகளாகவும் ஏற்படலாம். அது சாதகமாகவும் அமையலாம், இல்லை பெரிய அளவில் பாதகமாகவும் மாறலாம். இப்படித்தான் அமையும் அப்படிங்கிறத எதையுமே ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு நிலையில தான் கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து வருது. ஆனால் அப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலைகளில் அமைதியாக இருந்து வர்றது நன்மையை கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பு தன்மை இருக்கும். புதிய விஷயங்கள் காரியங்கள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலும் காரியத்திலும் இறங்காதீங்க. அந்த வகையில் புதுசாக ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குறீங்க, செயல்படுத்துறீங்க அப்படிங்கும்போது அதிகப்படியான கவனம் தேவை. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகள் வந்து வாகனங்களை போய் வரும்பொழுது கூட தனுசு ராசிக்காரன் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிலையில் செயல்பட்டு வராங்க. இது சாதகமான அமைப்புகளும் கொடுக்கும், பாதகமான அமைப்புகளும் கொடுக்கும். ஸோ வாகன விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த சொத்துக்கள், நிலபலங்கள் சார்ந்த விஷயங்களும் அப்படித்தான். எதையும் அவசரப்பட்டு இறங்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இந்த காசு பண சமாச்சாரங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆதாயம் மிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த மாத அமைப்பின்படி ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். கடந்த மாதத்தை பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்காரன் இந்த காசு பண விஷயங்களுக்காக கொஞ்சம் கடினமான முயற்சிகள்லாம் ஈடுபட்டு இருப்பீங்க. சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, நாலு காசு சம்பாதிச்சவங்களும் ரொம்ப முனைப்போடு செயல்பட்டு வருவீங்க. அதற்குண்டான ஆதாயங்களை பெறக்கூடிய நிலைகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்து வரும். ஏதாவது ஒரு வகையில் காசு பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். பொருள் வரவுகள் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு சேமிப்புகள் உயர்வதையும் பார்க்க முடியும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து வந்த சங்கடங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொது விஷயங்கள் காரியங்கள் வகையில் அளவான ஈடுபாடுகள் இருந்தால் போதும். மற்றவங்க வகையில் இருந்த தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் யதார்த்தமாக ஒன்று சொல்ல அது வெளியில் போய் சேரும் போது அது வேறு மாதிரி தான் போய் சேரும். இதனால் தேவையில்லாத கருத்து வேற்றுமை என்பது உருவாகுது. அதனால் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதுனால, அதே போல் மற்றவங்க வகையில் தேவையில்லாத அலைச்சல்களும் விரயங்களும் கூடுதலாக இருக்கும். யதார்த்தமாக ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல தேவையில்லாமல் 4 பேர் சேர்ந்து 10 ரூபா செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அப்படின்றது ஏற்படும். ஆகையினால் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வர்றதே நல்லது. பிரயாணங்கள் வகையில் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் விரயங்களும் கூடுதலாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் பிரயாணங்கள் வகையில் சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் என்பதில் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் என்பது வந்து போகும். சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் குழப்ப நிலைகள் என்பது தென்படும். செய்யலாமா வேண்டாமாங்கிற யோசனைகள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நிதானத்தை யோசித்து செயல்படுறதே நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்கள், அதாவது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து செய்யணும்னு நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களை செய்து முடித்து திருப்திகரமான விஷயங்களை பார்த்து வருவீங்க. அந்த வகையில் குடும்பத்துக்குள்ள யதார்த்தமான சுமூகமான சூழ்நிலைகளை பார்த்து வர முடியும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கணும். சில நேரங்களில் ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக செயல்பட்டு வருவாங்க. சில நேரங்களில் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய விஷயங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரவும் செய்வாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் பெற்றோர்கள் வகையில் வந்து போகும். மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் வகையில் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் தேவையில்லாத டென்ஷனும் அலைச்சலும் ஏற்படுத்தும். அதனால் உடன்பிறப்புகள் வகையில் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் கணவன் மனைவி உறவுகளும் அப்படி தான். பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் முன்னுக்கு பின் முரண்பாடான விஷயங்களை எதிர்பார்த்து வருவீங்க. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கும். அதனால் இது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. குழந்தைகளுடைய விஷயங்கள் அவசரப்படாதீங்க. குறிப்பாக இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை கூட ஏதாவது ஒரு காரியங்கள் செல்வதற்கு முன்னாடி பலவித குழப்பங்களும் டென்ஷனுக்கும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்லுவாங்க. எதை செய்கிறது எதை விடுறது அப்படிங்கிறதே புரியாது. அதனால் குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது நிதானம் அப்படிங்கிறது அதிகமாகவே தேவைப்படுது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. இருந்தபோதிலும் இப்போதைய நிலையில் கொஞ்சம் அவசரப்படாதீங்க.
எதை செய்கிறதுனால கொஞ்சம் தீர விசாரித்து செயல்பாட்டில் இறங்குறது நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உறவினர்கள் வகையில் தேவையில்லாத அலைச்சல்கள், சங்கடங்கள் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். நண்பர்கள் வகையில் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சில விஷயங்கள் காரியங்கள் வகையில் நண்பர்கள் ஒத்துழைப்புகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான நிலைகள் தான் இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் வழக்கமான நிலைகள் தான் பார்த்துவீங்க. எல்லாமே ஒரு அளவான அமைப்புகளோடு தான் செயல்படும். சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான நிலைகளை கொடுத்து வரலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவீங்க. ஓவராலாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கிரகங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் பெரும்பாலான கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு குழப்ப நிலைகளே செயல்பட்டு வர்றதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க அவசரமில்லாமல் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது அவங்களுக்கு நன்மையை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.